AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க கோரி theni மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கழக நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர். aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து திமுக பேச்சாளர் gudiyatham kumaran அவதூறாக பேசியிருப்பது கழக தொண்டர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. gudiyatham kumaran மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய கோரி தமிழகம் முழுவதும் காவல் நிலையங்களில் கழக நிர்வாகிகள் புகார் மனு அளித்து வருகின்றனர். அந்த வகையில் திமுக பேச்சாளர் gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க கோரி theni மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கழக நிர்வாகிகள் ஆர் டி ஜி குமரன், பாறை கண்ணன், கணேசன், சுருளி, ஸ்ரீராம், பழனிக்குமார் உட்பட பலர் புகார் மனு அளித்தனர். பெண் என்றும் பாராமல் puratchithaai chinnamma வை அவதூறாக பேசிய வீடியோ வெளியிட்ட gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வீடியோ வெளியிட்ட யூடியூப் சேனலை தடை செய்ய வேண்டும் என்றும் புகார் மனுவில் கழக நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களை பற்றி மிகவும் அவதூறாக பேசியுள்ள gudiyatham kumaran அவர்கள் மீது நடவடிக்கை விரைவில் எடுக்க வேண்டும் என்று theni மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளோம்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தைச் சேர்ந்த குமரன் என்ற தீய சக்தி chinnamma அவர்களை பற்றி அவதூறாகவும் கொடூரமாகவும் ஆபாசமான வார்த்தைகளால் எம்ஏஐஎன் சென்னை யூடியூப் சேனல் மூலமாக ஒரு வீடியோ பதிவிட்டு அதை வெளியிட்டுள்ளார்கள். கடந்த பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அந்த யூடியூப்பில் சேனலில் வெளியே வந்திருக்கு அந்த வீடியோ. இன்ன வரைக்கும் அந்த சேனலை வந்து தடை பண்ணாமல் இருக்காங்க. இது தமிழக அரசும் சரி, காவல்துறையும் சரி, இது பற்றி நடவடிக்கை எடுக்கல.